அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்த பொழுது சிலர் வேகமாக ஓடி வரக்கூடிய சப்தம் கேட்டது. தொழுகை முடிந்தவுடன் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு வேகமாக வந்த மனிதர்களை நோக்கி, ஏன் இவ்வாறு வந்தீர்கள் என்று கேட்க, ஜமாஅத் தொழுகையில் கலந்து கொள்வதற்காக வேகமாக ஓடி வந்தோம் என்று அவர்கள் பதிலளித்தனர். இனி இவ்வாறு செய்யாதீர்கள். தொழுகைக்காக வரும்பொழுது அமைதியான முறையில் வாருங்கள். கிடைத்த ரக்காத்துகளை தொழுங்கள், விடுபட்டவற்றை நிறைவு செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள் என அபூ கதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று முப்பத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக தொழுகைக்காக வேகமாக ஓடி வரக்கூடிய செயலை எல்லோருமே பாராட்டுவார்கள். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அதை கண்டிக்கின்றார்கள். ஜமாஅத் தொழுகைக்காக வரும்பொழுதும் அமைதியாகவும் நிதானமாகவும் வர வேண்டும் என்பது நபிகளார் கற்றுக் கொடுத்த வழிமுறை. உண்மையிலேயே முழுமையான ஜமாஅத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் முற்கூட்டியே தொழுகைக்காக தயாராகி வந்து கடமையான அந்த தொழுகைக்குரிய முன் சுன்னத்தை நல்லவிதமாக நிறைவேற்றி அதற்கு பிறகு நடைபெற இருக்கும் ஜமாஅத் தொழுகைக்காக காத்திருந்து அந்த தொழுகையை முழுமையாக ஜமாஅத்துடன் தொழ முயற்சிக்க வேண்டும். இதுவே சரியான முறை. அதை விட்டுவிட்டு அவசர அவசரமாக வேகமாக ஓடி வருவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்ட செயல் என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக விளக்குகிறது.